சேட்டலைட் மீடியானாவே சன்னு குடும்பம் எது வச்சாதான் சட்டங்கிற அளவுக்கு நம்பர் ஒன்னாக மாறிட்டாங்க. அம்பலத்தில் வந்து அலசப்படும்னு தெரிஞ்சு ஒரு விஷயம் நடக்கும் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க அதை வந்து பேசுகிறாங்கன்னா ஏதோ காரணத்துக்காக அந்த செய்தியை லீக் பண்ணியிருக்காங்க. இந்த சண்டையை வச்சு வேறு ஏதோ திசை திருப்புறதுக்கு அவங்க
சட்டவிரோதமாக வந்து அவங்க அம்மா மேலே இருக்க எல்லா சொத்தையும் kalanithi maran அவருடைய பேரில் வந்து எழுதப்பட்டதாகவும் அதுலேருந்து வந்த விஷயங்கள் தான் இந்த சன் பிக்சர்ஸாக இருக்கட்டும்.
அதெல்லாம் வெளியில் தெரிஞ்ச விவகாரங்கள், பிரச்சனைகள். வெளியில் தெரியாமல் உள்ளுக்குள்ளார எத்தனை பிரச்சனை இருந்ததுன்னு யாருக்கு தெரியும்? பல பிரச்சனைகள் இருந்தது. அழகிரிக்கும் கலாநிதி மாறனுக்கும் நடந்த பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு தெரியும். ஸ்பைஸ் ஜெட்டுன்னு ஒரு பிளேன் கம்பெனி நடத்தினார். இந்த சேனல்ஸ் மாத்திரம் இல்லை, அவர் வெவ்வேறு தொழில்களில் அவர் வந்து ஈடுபட்டிருக்கார். அதனால தான் ஒரு கட்டத்தில் வந்து கலைஞர் பார்த்தாரு, நம்மளை வச்சுட்டு வளர்ந்துட்டு நம்மளை ஒதுக்கிட்டாங்கங்கிறதுல தான்
பிஜேபி அதிமுகவுக்கு வந்து இவங்க சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னா இந்த பிரச்சனைகள் ஈஸியாக சார்ட் அவுட் ஆகும்.
இருக்கலாம், அரசியல் பின்னணியில் இருக்கலாம். திமுகவுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாங்கிறத தவிர ஒரு திமுக மாநாடு நடக்குது, ஒரு ஸ்டாலின் வந்து பெரிய எழுச்சி ஊர்வலம் போகிறாரு, அதை வந்து ஹைலைட் பண்ணி ஒரு ப்ரோக்ராம் போட மாட்டாங்க. மத்திய குடும்பங்கள்ல வந்து டிவியை வந்து சீரியஸாக பார்க்குறது வந்து பிராமணர். அந்த பிராமணர்களுக்கு பிடிக்காத பெரியார் அவங்க காட்டுறதே கிடையாது. இவங்க நல்லா செல்வாக்காக இருந்ததுனால இவங்க என்ன பண்ணாங்க தெரியுங்களா? அதை ஒழிக்கிறதுக்கு இந்த பத்திரிகையை 8 மணி வரையிலும் வெளியில் வைக்காத, இல்லை 8 மணி வரையிலும் வெளியில் வைக்காத, வச்சுக்கோ, 8 மணிக்கு மேலே நீ வை.
வாங்கக்கூடாது, வாங்கினாலும் வைக்க வேணாம்.
நியூஸ் பேப்பர் வாங்கலாம், காலைல 6 மணிக்கு வந்து 7 மணிக்குள்ளே வாங்கிட்டு போயிடுவான். அப்போ இந்த பத்திரிக்கை வராது, இவன் 7 மணிக்கு மேலே மட்டும் அதை வாங்குறதுக்கு ஆள் இருக்காது. அந்த நஷ்டத்தை இவங்க கொடுத்துட்டாங்க. இதெல்லாம் அந்த காலத்தில் நடந்த டெக்னிக். ஆரம்ப காலத்தில் வந்து சன் டிவி வந்து மற்ற டிவிகள்லாம் வர விடாமல் தடுத்தது உண்மை. பெரிய ஷேர் மார்க்கெட்டில் வந்து சன்னுடைய ஷேரெல்லாம் பெரிய பெரிய அளவில் இருக்குது. இந்த மாதிரி தகராறு வந்துன்னா கண்டிப்பாக உழவுத்தான் செய்யும். டேக்ஸ் கட்டுறதுக்காக ஷேர் மார்க்கெட்டில் விழுந்துருச்சு, அதை காட்டி
kalanithi maran, dayanidhi maran இவங்க ரெண்டு பேருக்குள்ள நடக்கிற பிரச்சனைகள் தான் வந்து இப்போ பரபரப்பாக போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து சொத்து பிரச்சனைகள், சொத்து தகராறு இருக்கிறதுன்னு சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த சன் நெட்வொர்க்ல வந்து பல மோசடிகள், கோடிக்கணக்கான மோசடிகள் வந்து பண்ணியிருக்காங்க. dayanidhi maran வந்து kalanithi maran மேலேயும் அதே மாதிரி அவங்களோட ஒய்ஃப் மேலேயும் கிட்டத்தட்ட 7 பேர் மேலே வந்து இந்த நோட்டீஸ் வந்து வழங்கியிருக்காங்க. இந்த சன் குடும்பத்துல என்னதான் நடந்துட்டு இருக்கு, நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அது அவங்க குடும்பத்துக்குள்ளே நடக்கிற விஷயத்தை நமக்கு அது எந்த வகையில் நம்ம பாதிக்கப்படுறோம்? இது என்னத்துக்கு இஷ்யூ ஆக்குறோம்? எல்லா பெரிய குடும்பங்கள்லையும் நடக்கிற, கோடிச்சோர குடும்பங்கள்லையும் நடக்கிற சண்டை தான் அது. இப்போ அதானி குடும்பத்தில் சண்டையே நடக்கலையா? அதையே நீங்கள் விசாரித்து சொல்ல மாட்டேங்கிறீங்க. அம்பானி குடும்பத்தில் சண்டையே இல்லையா? நீத்து அம்பானிக்கும் அதை அம்பானி அண்ணன் தம்பி அடிச்சுக்கிட்டு அம்மா சொத்தை வாங்கிட்டு ஒரு பையன் பொழைச்சிது, இதெல்லாம் நடந்தது. இதெல்லாம் பெரிய இடத்துல வந்து இப்போ பலாயிரக்கணக்கான கோடிகள் வச்சுக்கிட்டு இருக்கிறவங்க மத்தியில் அது நடக்கிறது சகஜம். நடக்கலைன்னா தான் ஆச்சரியம். அது சொத்து தகராறு. ஆனால் ஒன்று வச்சுக்கோங்க, இந்த மாதிரி அந்த அம்பலத்தில் வந்து அலசப்படும்னு தெரிஞ்சு ஒரு விஷயம் நடக்கும் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க அதை வந்து பேசுகிறாங்கன்னா ஏதோ காரணத்துக்காக அந்த செய்தியை லீக் பண்ணியிருக்காங்க. இது அம்பலத்தில் அலசப்படட்டும் டெலிபரேட்டாக அவங்க பண்ணியிருக்கிறது தான் என் மனசில் படுது. இதில் ஏதோ காரணத்துக்காக பின்னணியில் வேறு காரணமாக இருக்கலாம். இந்த சண்டையை வச்சு வேறு ஏதோ திசை திருப்புறதுக்கு அவங்க செய்கிறதா கூட இருக்கலாம். ஒரு வகையில் பார்த்தாக்கா அந்த காலத்துலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிற வகையில் சன் இதை உருவாக்குனதே, அந்த குடும்பத்தை உருவாக்குனதே வந்து kalanithi maran தான். அவர் இந்த பூமாலைன்னு ஒரு வீடியோ இதை வெளியிட்டுக்கிட்டு இருந்தார். அன்றைக்கி வந்து இந்த சேனல்லாம் கிடையாது, ப்ரைவேட் சேனல் கிடையாது. வீடியோவில் வந்து படம் பார்க்குற காலம் அது. உங்களுக்கு வீடியோலாம் என்னன்னு தெரியுமான்னு தெரியல, இவ்வளோ பெருசாக இருக்கும் கேசட். அந்த வீடியோ கேசட்டில் வந்து சினிமாக்கள் தான் பார்த்து அந்த நேரத்தில் செய்திகளை தொகுத்து இவர் வந்து ஒரு இது பூமாலைன்னு ஒரு இது விட்டார்.
முன்னெல்லாம் அந்த கேசட் தான் இருந்தது, இப்போதான் சிடி மாதிரி மாறிடுச்சா?
சிடியா மாதிரி எல்லாம் மாதிரி, அப்புறம் பென்ட்ரைவ் எல்லாம் வந்து அப்புறம் எல்லாம் போச்சுன்னு வச்சுங்க.
ஆமா.
வீடியோவில் வந்து இது பண்ணும்போது கடைகளில் வந்து அந்த பூமாலை யாரும் வாங்கவே மாட்டாங்க. என்ன செய்திகளை பார்க்கறதுக்கு யாருமே அக்கறை காட்டலை. அந்த நேரத்தில் தைரியமாக வந்து செய்திகள், சினிமா பாட்டுகள் எல்லாத்தையும் போட்டு ஒரு இதை போட்டு டிஜிட்டல் உலகத்தை ஆரம்பித்ததை, இன்னும் சொல்லப்போனால் இந்தியாவில் ஆரம்பித்ததே வந்து kalanithi maran. அந்த நேரத்தை அவர் இந்த மாதிரி சின்ன லெவலில் அதை ஆரம்பித்து நடத்திக்கிட்டு இருக்கிற நேரத்தில் ஓப்பன் ஸ்கை அப்படிங்கிற, அதாவது திறந்த வானம் அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க. சேட்டலைட்டு எல்லாம் பயன்படுத்தலாம்னு வந்தபோது உடனடியாக டிவி ஆரம்பித்தார். டிவி ஆரம்பித்து 3 மணி நேரம் அப்படின்னு ஆரம்பித்து, அப்புறம் 4 மணி நேரம் ஆரம்பித்து, அப்புறம் 24 மணி நேரம் மாற்றினார். வெறும் தமிழ்நாட்டில் மாத்திரமா இது பண்ணல, தென்னாடு முழுக்க ஆந்திரா, கர்நாடகா, கேரளா 3லேயும் ஆரம்பிச்சிட்டார், 4லேயும் ஆரம்பிச்சிட்டார், ஒவ்வொன்றுலேயும் ஒரு சேனல் ஆரம்பிச்சிட்டார் ஒரே நேரத்தில். இன்றைக்கும் வந்து கர்நாடகாவில் உதயா டிவி தான் நம்பர் 1. அதே மாதிரி ஆந்திராவில், அஸ்ஸாம், பங்களா அந்த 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 பக்கம் அந்த மணிப்பூர் அந்த அந்த ஏரியாவிலையும் வந்து அவங்களுக்கு ஆரம்பிச்சிட்டார். அகில இந்தியாவையும் மராத்தியில் எல்லா மொழியிலையும் சேனல் ஆரம்பிச்சுட்டு இது பண்ணார். அவ யாருமே எதிர்பார்க்கல. அப்புறம் என்ன ஆகி போச்சுன்னா, ஒரு சுச்சுவேஷனில் டிஜிட்டல் மீடியா அப்படின்னாவே, சேட்டலைட் மீடியானாவே சன்னு குடும்பம் எது வச்சாதான் சட்டங்கிற அளவுக்கு நம்பர் 1 மாறிட்டாங்க அகில இந்தியாவில். அது ஸ்டார் டிவி வர்றவர்களும் இவங்களை அசைக்க முடியலை. ஸ்டார் டிவி உள்ளே வந்ததுக்கு பிறகு தான் விஜய் டிவி அது இதுன்னு சொல்லி எல்லாம் உள்ளே வந்ததுக்கு பிறகு தான் கொஞ்சம் சன் டிவியினுடைய டாமினேஷன் குறைஞ்சிது. அது ஒரு அதனால் உருவாக்குனது kalanithi maran. அப்போ வந்து dayanidhi maran சின்ன பையன், தம்பி அவர், அது விஷயமே தெரிஞ்சுக்க படிக்கிறதுக்கு போயிருந்துருப்பார். dayanidhi maran வந்து அதுக்கு எப்போ ஹெல்ப் பண்ணாருனாக்கா, அவர் அமைச்சராக வந்தபோது தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தி அந்த சன் குழுமத்துக்கு பல சலுகைகளை வாங்கி கொடுத்தார். அதுதான் பல கேஸுகள்லாம் வழக்குகள்லாம் வந்ததுக்கு காரணமாக இருந்தது. அதான் அந்த வகையில் இருந்து கேட்கலாம், அதெல்லாம் இருக்கலாம். ஆனால் இப்படி அரங்கத்தில் வந்து அம்பலத்தில் வந்து விமர்சனத்துக்கு ஆளாகிற அளவுக்கு ஒரு விஷயத்தை வெளியே விடுறாங்கன்னாக்கா வேற ஏதோ காரணத்தை மறைக்கிறதுக்காக இதை வெளியே விட்டுருக்கலாம், சைட் ட்ராக் பண்ணியிருக்கலாம். இதில் நம்மெல்லாம் கான்சென்ட்ரேட் பண்ணிருப்போம், அந்த பக்கம் ஏதோ ஒரு பெரிய விஷயத்தை மறைக்கிறதுக்கான இதாக இருக்கலாம். இது வந்து அவங்க பெரிய இடத்துல அதெல்லாம் நடக்கிறது சகஜம். இதை நம்ம பெரிய இஷ்யூவாக எடுத்துக்க வேண்டியது இல்லை. பெரிய குடும்பங்களில் வந்து சொத்து தகராறு வர்றதா உண்டு. என்னுடைய குடும்பத்தில் எங்கள் அப்பா, 2 சித்தப்பா, எங்கள் 3 பேர் இவங்க. என்னுடைய நடு சித்தப்பா மிகப்பெரிய கோடீஸ்வரர். இன்னும் சொல்லப்போனால் எங்கள் சமுதாயத்தில் பெருங்கோடீஸ்வரர்கள் அவர் ஒருத்தர், தமிழ்நாட்டிலே பணக்காரர்களே ஒருத்தர். அந்த அளவுக்கு பெரிய இதாக இருந்தவர். அவருக்கு 10 பசங்க, 6 பசங்க ஆண்கள். என்னுடைய சின்ன சித்தப்பாருக்கு 4 ஆண்கள், எங்கள் வீட்டில் நாங்கள் 4 ஆண்கள். என் சின்ன சித்தப்பா மகன் சொல்லுவான், அவன் பேர் ஸ்டாலின்னு பேர், அந்த காலத்தில் அந்த பேர் வச்சு ஒருவர், அவனுக்கு இப்போ 70 வயசு ஆகுது. அவன் சொல்லுவான், நம்ம அப்பா 2 பேரும் தான்ப்பா இருக்கிறதுல புத்திசாலிங்க, என்னடா சொல்கிற அப்படின்னு. சொத்து சேர்த்துல எல்லாம் அன்பா நிம்மதியாக சந்தோஷமாக இருந்துகிட்டு இருக்கோம். நடு சித்தப்பா இருப்பார், கோடிக்கணக்கில் சேர்த்தாரு, பசங்க ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிறது, அவனுக்கு தடுமாறி சுற்றுறது பார்த்தா நல்ல காலம் நம்ம தப்பிச்சா நம்ம அப்பா அம்மா படிக்க வச்சுட்டாரு எங்களை. எங்கள் அப்பா படிக்க வச்சா, சின்ன சித்தப்பார் படிக்க வச்சுட்டார். நாங்கள்லாம் படிச்சுட்டு வந்துட்டோம். இன்றைக்கி என்ன காப்பாற்றுறது படிப்பு தான். சொத்தை சேர்த்தலை, சொத்தை சேர்த்து வச்சாங்க. அவங்களுக்கு ஆயிரக்கணக்கான குழப்பங்கள் வந்து. அதனால் இந்த பணங்கிறது வந்து ஒரு அளவுக்கு மேலே போகும்போது குழப்பங்கள் தான் மிக அதிகமாக வரும். குடும்பங்கள் சரியாக இருக்காது. 100 கோடி 200 கோடிக்கு இவ்வளோ இருக்குதுன்னா 1000 கோடி 10,000 கோடி லட்சம் கோடின்னு இருக்கிறவங்ககிட்ட எவ்வளோ பிரச்சனை வரும். ஏதோ ஒரு பிரச்சனையை திசை திருப்புறதுக்காக இந்த பிரச்சனையை அவங்க கிளப்பி விட்டுருப்பாங்கங்கிறது சான்ஸாக ஒரு அனுமானிக்கலாம். அதுக்கு அதை சைட் ட்ராக் பண்ணுறதுக்காக இந்த பக்கம் நம்மளை திசை திருப்புறதுக்கு இதை நடக்கலாம்ன்றது என்னுடைய அனுமானம்.
ஏன்னா இது வந்து போன வருடமே வந்து ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு. ஆனா எந்த பதிலும் வராதனால தான் இந்த வருடம் வந்து இது ஒரு மிகப்பெரிய இஷ்யூவாவே மாத்திருக்கிறதாகவும் சொல்லப்படுது.
அது அவங்களுக்குள்ள பேசி முடிச்சுக்குவாங்க. அதெல்லாம் ஒரு பெருசாக வராது. அதுக்குள்ளார இதெல்லாம் வெளியில் தெரிஞ்ச விவகாரங்கள், பிரச்சனைகள். வெளியில் தெரியாமல் உள்ளுக்குள்ளார எத்தனை பிரச்சனை இருந்ததுன்னு யாருக்கு தெரியும்? பல பிரச்சனைகள் இருந்தது இல்லை. அழகிரிக்கும் கலாநிதி மாறனுக்கும் நடந்த பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு தெரியும். kalanithi maran வந்து பல்வேறு வகையான தொழில்கள், ஸ்பைஸ் ஜெட்டுன்னு ஒரு பிளைன் கம்பெனி நடத்தினார். சரியாக போகல, வித்துட்டார். அவர் பல்வேறு வகையான இதில் இறங்கினார், தொழில்களில் இறங்கினார். இன்றைக்கி ஒரு இந்தியாவினுடைய பெரிய தொழிலதிபர்கள் அவர் ஒருத்தர். வெறும் இந்த சேட்டலைட் இந்த மீடியா மாத்திரம் இல்லை, இந்த சேனல்ஸ் மாத்திரம் இல்லை, அவர் வெவ்வேறு தொழில்களில் அவர் வந்து ஈடுபட்டிருக்கார். எல்லாத்துலேயுமே அவங்க குடும்பத்தை தான் வச்சிருக்கார். அதனால தான் ஒரு கட்டத்தில் வந்து கலைஞர் பார்த்தாரு, நம்மளை வச்சுட்டு வளர்ந்துட்டு நம்மளை ஒதுக்கிட்டாங்கங்கிறதுல தான் அவங்கக்கிட்ட இருந்த பங்குகளை எல்லாம் பிரிச்சுக்கிட்டு கலைஞர் டிவி ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பித்ததுக்கு காரணம் வேண்டாம் அந்த தொடர்பு அப்படின்னு போனாங்க.
அதனால் இது வந்து அவங்களுக்குள்ளார குடும்பத்துக்குள்ளார நடக்கிற தகராறு இது எதனால் நடக்குதுங்கிறது நமக்கு ஒன்றும் தெரியாது. அதுக்கு மேலே உள்ளே போனோம்னாக்கா நீங்கள் வந்து ஒரு தனிப்பட்ட அந்தரங்க விஷயத்தை நீங்கள் எப்படி தலையிடலாங்கிற ஒரு கேள்வி நம்ம மேலே வரலாம். நம்ம அதை பற்றி பேச முடியாது.
அதே மாதிரி வந்து murasoli maran அவர்கள் வந்து இறந்ததுக்கு அப்புறமா அவருடைய சொத்துக்கள் முழுக்க எல்லாமே அவருடைய மனைவி பேர்ல எழுதப்பட்டது. ஆனா சட்டவிரோதமா வந்து அவங்க அம்மா மேல இருக்க எல்லா சொத்தையும் kalanithi maran அவருடைய பேர்ல வந்து எழுதப்பட்டதாகவும், அதுல இருந்து வந்த விஷயங்கள் தான் இந்த சன் பிக்சர்ஸா இருக்கட்டும், இல்ல சன்ரைஸ் ஹைதராபாத்தா இருக்கட்டும், இந்த சன் டைரக்டா இருக்கட்டும், அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அந்த சொத்துக்கள் மூலமா தான் இவர் வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கிறதாகவும் சொல்லப்படுது.
இருக்கலாம் இருக்கலாம், அது அவங்க சொத்து, அது அது அந்த அவங்க வக்கீலுக்கு தான் அதெல்லாம் பார்க்கணும். இதுக்கு நாம் போயிச்சு என்ன பண்ண போகிறோம்? இதை நம்ம விவாதிக்கிறதுனால என்ன பொதுமக்களுக்கு இதனால் என்ன பாதிப்பு? இந்த செய்தியினால் பொதுமக்களுக்கு தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன இருக்குது சொல்லுங்கள் பார்க்கலாம். ஒரு பெரிய பணக்காரர் ரெண்டு பணக்கார குடும்பத்தில் இருந்து பங்காளிகள் ரெண்டு பேர் அடிச்சுக்கிறாங்க. இதில் நமக்கு என்ன, பொதுமக்கள் இதை தெரிஞ்சுட்டு என்ன பண்ண போகிறாங்க? பாதிச்சா kalanithi maranக்கு பாதிக்குதோ, இல்லை dayanidhi maranக்கு பாதிக்குதோ, இல்லை அவங்க ஒரு சகோதரி ஒருத்தர் இருக்காங்க அவங்களுக்கு பாதிக்குதோ, அவங்களுக்குள்ளார போகிற விஷயம். உங்களுக்கு எனக்கு என்ன வந்தது அதில்? நாம் என்னத்துக்கு அதை போட்டு மண்டையை உடச்சிக்குவாங்க? தேவையில்லை. ஒருவேளை அந்த அந்த பிரச்சனையினால் என்னுடைய சொந்த வாழ்க்கை பாதிக்குதுன்னா நான் சண்டைக்கு போவேன், இல்லை உங்கள் வாழ்க்கை பாதிக்குதுன்னா நீங்கள் சண்டைக்கு போங்க. நான் ஒரு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறான், பணக்காரன் அடிச்சுக்கிறான், நம்ம மட்டும் நம்ம வேலையை பார்த்துட்டு போவோம். பிர்லா, டாடா பிர்லா குடும்பத்தில் பெரிய பிரச்சனைகள்லாம் நடக்குது. அம்பானி குடும்பம் வெளிப்படையாக நடந்தது, அண்ணன் தம்பி அடிச்சுக்கிட்டாங்க. அதில் நாம் எந்த வகையில் பாதிக்கப்பட்டோம்? என்ன சில பிரபல நடிகர்களுக்கு கல்யாண வீட்டில் அழைப்பு வராதுங்கிறது தவிர உங்களுக்கு என்ன வந்தது? உங்களுக்கு எனக்கு என்ன வந்தது? என்ன நம்ம நடிகர்கள் சில பேர்த்துக்கு அந்த கல்யாணங்களுக்கெல்லாம் போய் அட்டன் பண்ணுறதுக்கு அதில் ஒரு வருமானம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் அந்த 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 கல்யாணத்தில் நமக்கு என்ன நடந்தது? அதானி வீட்டில் பெரிய கல்யாணம் நடந்தது. நமக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? கையில் காசு இருக்கிறது இப்போ தன்னுடைய செல்வாக்கை காட்டிக்கிறதுக்கு உலகத்தில் இருக்கிற பெரிய பெரிய ஆளுங்களெல்லாம் கூப்பிட்டு ஃபங்க்ஷனை வேடிக்கை பார்த்துட்டு போகணும், அவ்வளோதான். மற்றபடி இது வந்து இப்போ சொத்து தகராறில் வந்து நம்ம இப்போ பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏதாவது இருக்குதுன்னா சொல்லுங்கள், அதை பற்றி விவாதிக்கலாம். ரெண்டு பெரிய பணக்காரர்கள் பங்காளிகள் அடிச்சுக்கிறாங்க, அவங்க அதை அவங்க வக்கீலுங்க பார்த்துக்குவாங்க, நமக்கு அது சம்மந்தம் இல்லை.
அதே மாதிரி நீங்க சொல்லியிருந்தீங்க, இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா பின்னாடி வேற ஏதோ விஷயங்கள் வந்து போயிட்டு இருக்கு அப்படின்னு.
இருக்கலாம், அது இப்போ வராமையே போகலாம், வெளியே வராமையே போகலாம்.
இன்னொரு விஷயமும் சொல்லப்படுது என்ன அப்படின்னா, பிஜேபி அதிமுகவுக்கு வந்து இவங்க சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னா இந்த பிரச்சனைகள் ஈஸியா சார்ட் அவுட் ஆகும் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது.
இருக்கலாம், அரசியல் பின்னணியில் இருக்கலாம்.
பட் சன் டிவி வந்து எந்த அரசியல் சார்பாகவும் இல்லையே. அவங்க திமுகவுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாங்கங்கிறத தவிர அவங்க வந்து கமர்ஷியலாக தான் அவங்க நடத்துகிறாங்க. சன் டிவி வந்து கமர்ஷியல், ஒரு சார்போடு அவங்க போகிறது இல்லை. அதில் வர்ற சீரியல்கள் எல்லாமே பத்தாம் பசலித்தனமான சீரியல்கள். அதாவது ஒரு மூட நம்பிக்கைகள் எல்லாம் அவன் வச்சுக்கிட்டு அடிப்படையாக வச்சுக்கிட்டு இருக்கிற இது சீரியல்கள் தான் அந்த டிவியில் வர அத்தனை சீரியலும் மூட நம்பிக்கை அடிப்படையில் இருக்கிறது தான். பகுத்தறிவுவாதிகளால் உருவாக்கப்பட்ட ஒரு இதில் வந்து சீரியல் எப்படி மூட நம்பிக்கை அடிப்படையில் இருந்தால் தான் நீங்கள் பெண்கள் பார்க்குறீங்க. அங்கே ஒரு புதுமையான சீரியலை நீங்கள் பார்க்கவே முடியாது. சன் டிவியில் எந்த புதுமையான சீரியலையும் பார்க்க முடியாது. என்ன அர்த்தம்னாக்கா அவங்க வந்து ஒரு காமனாக கமர்ஷியலாக நடத்துகிறாங்க.
எல்லா சீரியல்லையும் ஒரே கதையா இருக்கும் அப்படின்னு சொல்றீங்க.
ஒரே ஒரே அதில் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஒரு மாமியார், ஒரு நாத்தனார், அந்த நாத்தனார் வீட்டிலே தான் இருப்பாள். அவ எந்த காரணத்தை மட்டும் போக மாட்டாள், எது செஞ்சாலும் தடுப்பாள். அந்த ஒரு பரிதாபத்துக்குரிய அழகான மருமகள், அவள் வந்து சினிமா நடிகையாக இருக்கலாம், யாராவது ஒருத்தர் பிரபலமான ஒரு ஆளை போடுவாங்க, அவளை வந்து நோகடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அதில் ஒரு ஆம்பளை ரெண்டு பேர் இருப்பாங்க. இப்போ வந்து நீ பொண்டாட்டி சொல்கிறத கேட்டுட்டு போகிற தவிர அவங்களுக்கு வேறு வேலையாக இருக்குது. டம்மி பீஸு, ரெண்டு டம்மி பீஸ் இருக்குது. இதுதான் எல்லா சீரியல்லுமே. ஒன்றுமே பிரச்சனை இல்லை. அந்த ரோலை நான் ஒரு தடவை கேட்டேன், ஏயா வந்து ஒரு ஓரமாக உக்காந்து மூஞ்ச மாத்திரம் காட்டிக்கிட்டு இருந்தால் போதும், 10,000 ரூபா கொடுக்குறேன், எனக்கு கொடுக்கூடாதான்னு. ஒரு ரோலும் கிடையாது, பேசாமல் இருக்கணும். ஆமாம் நீ சொல்கிறது கரெக்ட் சார், கரெக்ட் கற்பகம் அப்படிங்கிறது தான் எனக்கு டைலாகு, வேறு ஒன்றுமே இல்லை, வேறு டைலாகே கிடையாது.
நீங்களும் இந்த சன் டிவி சீரியல்லாம் பார்ப்பீங்க போல.
அவர் மீசை ஒன்று வச்சுக்கிட்டு பரிதாபமாக அப்படி உட்காந்துருப்பார். என்னங்க இவ்வளோ பேசுகிற மாதிரி தெரியல, நீ சொல்கிறது சரிதானே கற்பகம், இந்த டைலாக் முடிச்சுட்டா எனக்கு 10,000 கிடைக்கும். இது மாதிரிலாம் கொடுக்கலாம், எனக்கு மாதிரி ஆளுங்கள்லாம் பயன்படுத்தலாம். ஆனால் ஒரே கதைகள் தான். காலையில் 6 மணிக்கு ஆரம்பிச்சதுன்னா ராத்திரி 10 மணி வரையிலும் ஒரே கதையை வந்து வெவ்வேறு.
இல்ல, நீங்க பேசுறத பார்த்தா ஒரு நாள் கூட அந்த எபிசோட் விடாம டெய்லி பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
ஏம்மா வீட்டுக்குள்ளார நுழைஞ்சு அதை பார்த்து தொலை வேண்டியிருக்குதும்மா, நான் வேறு ஒன்றும் பண்ண முடியலையே. 7 மணிக்கு வீட்டுக்குள்ளார நுழைஞ்சோம்னா டிவி முன்னாடி உட்காந்துருக்காங்க. அம்மா எனக்கு காஃபி குடிக்கிறேன் இருங்க, இந்த இப்போ பிரேக் வரும் அப்போ கொடுக்குறேன்றாங்க. ஒன்றும் பண்ண முடியலையே. இன்றைக்கி வந்து எப்படி அன்னைக்கு சினிமா வந்து எங்கள் வாழ்க்கையில் ஒரு அம்சமாக இருந்ததோ அது மாதிரி இன்றைக்கி டிவி சீரியல்லாம் ஒரு வாழ்க்கையினுடைய ஒரு அம்சமாக மாறிடுச்சு. அந்த நேரத்தில் நீங்கள் வந்து சொந்தக்காரர் யாராவது வந்தாக்க இங்கே முக்கியமான சீன் வர நேரத்தில் ஒன்றை அளவு எடுக்கிறேன் பாரு, அந்த அளவுக்கு உறவுகளே பாதிக்கப்படுதுமா. சீரியல் அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையோடு ஒன்றி போயிடுச்சு.
சீரியல்னால குடும்பத்துக்கும் பல பிரச்சனைகள் ஏற்படுது.
எல்லாமே இருக்குது. இதெல்லாம் அன்னைக்கே சுஜாதா அன்னைக்கே எழுதுனார். அது உறவுக்காரர்கள் வந்து ஒரு சீரியல் பார்க்குற நேரத்துக்கு வந்தாக்க உறவையே நம்ம வந்து வேணாங்கிற என்ன இந்த நேரத்தை வந்து உயிர் எடுக்கிறேன். ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னாக்கா ஐயோ இந்த சீனை பார்த்துட்டு போகலாங்கிற அளவுக்கு சீரியல் தாக்கம் இருக்க ஆரம்பிச்சிடுச்சு. சீரியல் இன்றைக்கி வந்து அன்னைக்கு சினிமா எப்படி இருந்ததோ அன்றைக்கி அது மாதிரி இன்றைக்கி வந்து சீரியல் வந்து நம்முடைய வாழ்க்கையோட இதாக மாறிடுச்சு. அவங்க கமர்ஷியலுக்கு நடத்துகிறாங்க. அவங்க வந்து வந்து திராவிட இயக்கத்துடைய கொள்கைகள் எல்லாம் வந்து பெரிய நீங்கள் ஒரு இது மாத்திரம் சொல்கிறேன், சன் டிவியில் நீங்கள் பெரியார் சம்மந்தமான எந்த செய்திகளையும் நீங்கள் பார்க்க முடியாது. ஏன்னா மத்திய குடும்பங்களை நம்பித்தான் அந்த இதெல்லாம் நடத்துகிறாங்க, இந்த டிவியெல்லாம் நடக்குது. மத்திய குடும்பங்கள்ட்ட வந்து டிவியை வந்து சீரியஸாக பார்க்குறது வந்து பிராமணர்கள். அந்த பிராமணர்களுக்கு பிடிக்காத பெரியார் அவங்க காட்டுறதே கிடையாது, எந்த சீரியலுமே காட்டுறது.
அது நீங்கள் பார்க்கணுன்னா திராவிட இயக்கங்கள் நடத்துகிற அந்த டிவிகளில் தான் பெரியாரை பார்க்க முடியும். பெரியார் பிறந்தநாளை வந்து எந்த டிவியும் வந்து பெருசாக இது போட்டு இன்று பெரியார் பிறந்தநாள் போடுறது இல்லை. ஏன்னா அந்த கிளையண்ட்டு பூராமே 3%காரருங்க தான் முக்கால்வாசி பேர். கதைகள் அது மாதிரி தானே எழுதுறாங்க, அது மாதிரி தான் எழுதுறாங்க. அதனால் அவங்க வந்து கமர்ஷியலாக நடத்துகிறவங்க ஒரு பக்கத்தில் அவங்க சாயவே மாட்டாங்க. தலைவருடைய இதை வந்து கலைஞருடைய பிறந்த நாளோ அது கட்சி இது வந்து டிவி நியூஸில் வந்து அதை காட்டிடுவாங்க, காட்டிட்டு இது பண்ணுவாங்க. ஒரு திமுக மாநாடு நடக்குது, ஒரு ஸ்டாலின் வந்து பெரிய எழுச்சி ஊர்வலம் போகிறாரு, அதை வந்து ஹைலைட் பண்ணி ஒரு ப்ரோக்ராம் போட மாட்டாங்க. அதனால் நீங்கள் அதில் பார்க்கணும். அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும்னா கலைஞர் டிவி தான் பார்க்கணும், அந்த கட்சி டிவியில் தான் பார்க்கணும். இப்போ ஜெயா டிவி என்னமாச்சு? அதுக்கு ஒரு கட்சி இது சாயம் இருக்கிறதுனால அந்த ஜெயா டிவி எடுபடவே இல்லை, எடுபடவே இல்லை. கேப்டன் டிவி இருக்குது, எத்தனை பேர் பார்க்குறாங்க? இப்போ மக்கள் டிவின்னு ஒன்று இருக்குது, பாமக நடத்துறது, எத்தனை பேர் பார்க்குறாங்க? கட்சி அடிப்படையில் நடந்ததுன்னா பார்க்க மாட்டாங்க. அந்த அந்த தொண்டர்கள் பார்த்தா தான் உண்டு. இவங்க அதனால தான் சாமர்த்தியமாக வந்து வந்து கமர்ஷியல் டிவியாக மாற்றிட்டாங்க, எல்லாரும் பார்க்குற மாதிரி போயிட்டாங்க. அந்த இடத்துல அவங்க காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது.
அதுலேருந்து பல சேனல்ஸ் வந்து வந்திருக்கு.
ஆமாம், அதில் அதை அவங்க காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது. அது நின்றுடுச்சு. சன் டிவியில் அதெல்லாம் காட்டினாக்க நாங்களே என்ன மாதிரி திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்க கூட என்னத்துக்கு சன் டிவியில் இதெல்லாம் போடுறாங்கன்னு தான் நானே கேட்பேன். ஆனால் அவங்க வந்து அவங்க கமர்ஷியலாக போகிறாங்க, அரசியல் இதில் கலக்கல. தன்னுடைய சொந்த ஆசா பாசங்களையோ தன்னுடைய சொந்த கொள்கையோ அதில் அவங்க திணிக்கவே இல்லை. அந்த வகையில் வந்து நியூட்ரலாக ஒரு சமமாக எல்லாத்தையும் எல்லாரும் ஏற்றுக்கிற மாதிரியான முறையில் அவங்க சேனல் நடத்துகிறாங்க. அந்த வகையில் kalanithi maran வந்து கரெக்டாக போயிட்டுருக்காரு, தொழிலை கரெக்டாக பண்ணுறாரு. அதை தான் நான் மறுபடியும் தான் சொல்கிறேன், இந்த ஒரு பிரச்சனையை உருவாக்கி எல்லாத்தையும் அந்த பக்கம் சைடு திசை திருப்பி விட்டு வேறு ஏதோ ஒரு பெரிய பிரச்சனையை மறைக்கிறதுக்கான முயற்சியாக இது இருக்கலாம். அந்த காலத்தில் இருந்தது. ஸோ வேறு யாரையும் வர விடாமல் தடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அது எல்லா இதுவும் ஒரு பிரபல பத்திரிக்கை, தினசரி பத்திரிக்கை, அதை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. இன்றைக்கி இப்போ கதை வேறு. வேறு யாராவது வந்து ஒரு புதுசாக ஒரு செய்தித்தாள் தினசரி ஒன்று ஆரம்பிக்கிறாங்கன்னு வச்சுங்க, இவங்க நல்லா செல்வாக்காக இருந்ததுனால இவங்க என்ன பண்ணாங்க தெரியுங்களா? அதை ஒழிக்கிறதுக்கு பீடா கடைகளில் தானே இவங்க பத்திரிகைகள்லாம் வியாபாரம் ஆகும் காலையில், அங்கே தானே போய் எல்லாம் வாங்குவோம்.
ஆமா ஆமா.
அந்த பீடா கடைகள்லாம் சொல்லிடுவாங்க, இந்த பத்திரிகையை 8 மணி வரையிலும் வெளியில் வைக்காத, இல்லை 8 மணி வரையிலும் வெளியில் வைக்காத, வச்சுக்கோ, 8 மணிக்கு மேலே நீ வை.
வாங்கக்கூடாது, வாங்கினாலும் வைக்க வேணாம்.
நியூஸ் பேப்பர் வாங்கலாம் காலைல 6 மணிக்கு வந்து 7 மணிக்குள்ளே வாங்கிட்டு போயிடுவான். அப்போ இந்த பத்திரிக்கை வராது, இவன் 7 மணிக்கு மேலே மட்டும் அதை வாங்குறதுக்கு ஆள் இருக்காது. அந்த நஷ்டத்தை இவங்க கொடுத்துட்டாங்க. அதனால் என்னாச்சுன்னா அந்த பத்திரிகைகள் எல்லாமே காலியாச்சு. 60கள் 70கள் வரலும் 80கள் வரலும் சேட்டலைட் டிவியெல்லாம் வந்து இன்னும் சொல்லப்போனால் இந்த டிஜிட்டல் டிவி வந்ததுக்கப்புறம் தானே அவங்க நாசமாக போனாங்க. பிரிண்ட் மீடியா காலியாச்சு.
ஆமா.
இதெல்லாம் அந்த காலத்தில் நடந்த டெக்னிக்கு.
ஏன்னா எங்கள் அண்ணன் வந்து எல்லாம் நாவலர் எல்லாம் சேர்ந்து மக்கள் திமுகன்னு ஒரு கட்சி ஆரம்பித்தாங்க. அவங்க ஒரு பத்திரிக்கை ஆரம்பித்தாங்க. அன்றைக்கி அப்படி தான் பண்ணாங்க. அந்த அந்த பத்திரிக்கையை வந்து 8 மணி வரலும் வெளியில் வைக்காதன்ட்டாங்க. இவங்க பத்திரிக்கை வெளியில் போகவே இல்லை. இவங்கக்கிட்ட வசதி இல்லை. எல்லா பீடா கடைக்காரனும் தமிழ்நாடு முழுக்க ஒரு பீடா கடையிலையும் 8 மணி வரலும் அந்த பத்திரிக்கை 7 மணிக்குள்ளார நியூஸ் பேப்பர் படிக்கணும். 7 மணிக்குள்ளார, 7 மணிக்கு மேலே வந்தால் நியூஸ் பேப்பர் பழைய பேப்பர் ஆகிடும். அது மாதிரி பண்ணி அதை கட்சியே ஒழிச்சாங்க. அதெல்லாம் அந்த காலம். இன்றைக்கி அது கிடையாது. இன்றைக்கி ரிலாக்ஸாக இருக்கிற நேரத்தில் இப்போ நான்லாம் எப்படி பாப்புலர் ஆனேன்? யூடியூப்பில் வர்றதுனால தான் பாப்புலர். ஆஃபீஸில் போய் உட்கார்றேன், அப்படி தட்டும்போது காந்தராஜ் இன்டர்வியூன்னு வருது, பார்த்துட்றாங்க. எங்கே இருந்தெல்லாம் பார்க்குறாங்க. அமெரிக்காவிலேருந்து வருது, ஆஸ்திரேலியாவிலேருந்து வருது, செக்கோஸ்லோவேக்கியாவில் என்னுடைய உறவுக்காரர்கள் இருக்காங்க. அந்த பசங்க அவங்க அங்கேருந்து தகவல் அனுப்புகிறாங்க. கேள்விப்படாத நாடுகள்ல இருந்தெல்லாம் வருது, அகில உலகத்தில் இருந்து வருது. இதே நான் வந்து சேட்டலைட் டிவிக்கு போனாக்கா அந்த நேரத்தில் தான் நீங்கள் பார்க்க முடியும். 8 மணிக்கு அந்த சேட்டலைட் டிவியில் நியூஸ்னாக்கா அந்த 8 மணி மிஸ் பண்ணிங்கன்னா பார்க்க முடியாது. ஆனால் இதில் வந்து நீங்கள் போட்டு வச்சுட்டு உங்கள் டிவியில் என்றைக்கு வேணாலும் நீங்கள் வந்து செல்ஃபோனில் பார்த்து ரிவ்யூ பண்ணி பார்க்கலாம்.
எடுத்து பார்த்துக்கலாம்.
அதனால தான் எனக்கு வந்து எனக்கெல்லாம் கொஞ்சம் அங்கீகாரம் கிடைக்குதுன்னாக்கா thanks to அந்த பெண் மோனிகான்னு ஒரு பொண்ணு, அவங்க தான் என்னை வந்து யூடியூப்பில் முதல் முதல்ல அறிமுகப்படுத்தினாங்க. எனக்கு அது வரல யூடியூப்பில் இந்த மாதிரிலாம் வருதுங்கிறது எனக்கு தெரியாது, யூடியூபே தெரியாது. அவங்க தான் எனக்கு அறிமுகம் கொடுத்தாங்க. இன்றைக்கி எங்கேயோ நான் போயிட்டேன். ஒரு தினசரி ஒரு 3 பேர் வந்து என்ன பார்க்குறீங்கன்னாக்கா ஒரு முக்கியமான ஆளாக நான் மாறி இருக்கேங்கிறது தெரியும். அதுக்கு அதனால் இந்த சேட்டலைட் டிவிலாம் வந்ததுக்கு பிறகு இவங்க அந்த ஆரம்ப காலத்தில் வந்து சன் டிவி வந்து மற்ற டிவிகள்லாம் வர விடாமல் தடுத்தது உண்மை. சேலத்தில் வந்து பாலிமர்னு ஒரு இது சேனல் ஒன்று ஆரம்பித்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா சன் டிவிவே டெலிகாஸ்ட் பண்ணாமல் நிறுத்தினாங்க சேலம் டிஸ்ட்ரிக்ட் பூரா.
பாலிமர் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம்.
பாலிமர் ஆரம்பித்து அவங்க தான் சேட்டலைட்டு இதை ரைட்ஸை வாங்கிட்டாங்க. அப்போ இதில் தானே கேபிள் டிவி தானே, இப்போ அந்த கேபிள் கனெக்ஷனில் சன் டிவி கொடுக்காம விட்டாங்க.
ஆமா.
2-3 வருஷம் தடுமாறிட்டாங்க சேலம் சன் டிவி, ரொம்ப தடுமாறிட்டாங்க. இன்றைக்கும் சேலத்துக்கு போனீங்கன்னா பாலிமர் தான் நம்பர் 1, சன் டிவி அப்புறம் தான் வந்து கொஞ்சம் சரண்டர் ஆன உடனே சன் டிவியை கொடுக்க ஆரம்பித்தாங்க. இதெல்லாம் ஆரம்ப காலத்தில் இருந்த காம்படிஷன். இன்றைக்கி வந்து யார் போட்டால் என்ன, கேபிள் டிவி போடுறாங்க, என்றைக்கு அந்த இது டிஷ் ஆண்டனா வந்தது, இதெல்லாம் வந்து குறைஞ்சி போச்சு.
ஸோ இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாமே வந்து தவறானது. இதுக்கும் சன் நெட்வொர்க்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை. அதே மாதிரி இது வந்து எங்களுடைய குடும்ப பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு சன் நெட்வொர்க்லேருந்து ஒரு கடிதமும் போட்டிருந்தாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதை தான் அதை நம்ம ஏற்றுக்கணும். உங்களுக்கு எனக்கு என்ன போச்சு? அவங்க அண்ணன் தம்பி அடிச்சுக்கிறாங்க, நம்ம அதை தான் முதல்ல இருந்து நான் கேட்டுக்கிறேன். உங்களுக்கு எனக்கு என்னாச்சு? அவங்க அடிச்சுக்கிறாங்க, இதை பிடிச்சிக்கிறாங்க, அது அவங்களுக்குள்ளார நடக்கும். நாளைக்கு அவங்க 2 பேரும் தோளில் கை போட்டு போயிடுவாங்க. அப்புறம் நாம் எங்கே போய் மூஞ்ச வச்சுக்கிறது?
நமக்கு சம்மந்தம் இல்லாத விஷயம், அது கரெக்டு, அதான் நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
அதே மாதிரி வந்து இவங்களுக்குள்ள இந்த பிரச்சனைனால இந்த சன் நெட்வொர்க்கோட பங்கு சந்தை வந்து 4% வந்து குறைஞ்சிருக்கு.
அது யூஸ்வலாக இன்றைக்கி பெரிய ஷேர் மார்க்கெட்டில் வந்து சன்னுடைய ஷேரெல்லாம் பெரிய பெரிய அளவில் இருக்குது. இந்த மாதிரி தகராறு இருந்ததுன்னா கண்டிப்பாக உழுவுத்தான் செய்யும். அதுக்காக கூட இருந்திருக்கலாம். டேக்ஸ் கட்டுறதுக்காக ஷேர் மார்க்கெட் விழுந்துருச்சுங்கிறதுக்காக அதை காட்டி ஷேர் மார்க்கெட் விழுந்துருச்சு டேக்ஸ் கட்டுறதுக்கு கூட அதை காரணமாக காட்டி போகலாம்ல, அது கூட ஒரு காரணமாக இருக்கலாம்ல. இதெல்லாம் வந்து மறுபடியும் சொல்கிறேன், அவங்க சொன்னது தான். எங்கள் குடும்ப பிரச்சனை நீங்கள் ஏன் தலையிடுறீங்க, வேண்டாம், நமக்கு என்ன தெரியுது. ஒருவேளை என்கிட்ட சன் டிவியினுடைய ஷேர் இருந்து விழுந்துருச்சுன்னா நான் வருத்தப்பட்டு பேசலாம். என்கிட்ட எனக்கு ஷேர் மார்க்கெட்டை பற்றி ஒன்றும் தெரியாது.
இப்போ இந்த ஏதோ ஒரு நோக்கத்துக்காக தான் இந்த ஒரு பிரச்சனையை உருவாக்கி இப்போ ஒரு பிரச்சனையை பண்ணிட்டு இருக்காங்க.
எதையோ ஒரு பெரிய பிரச்சனையை மறைக்கிறதுக்கு அவங்களுக்குள்ளார சண்டை நடக்கிற மாதிரி அவங்க காட்டுறாங்கங்கிறது பொதுவாக இருக்கிற ஒரு அனுமானம். அது எவ்வளோ தூரம் உண்மைங்கிறது தெரியாது.
இவ்வளோ நேரம் வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொடுக்கணும். நன்றி சார்.